வணக்கம். இன்று தை மாதம் கடைசி சனிக்கிழமை. சனிக்கிழமை என்றாலே பெருமாளுக்கு உகந்த நாள். அதுவும் ஏகாதசியும் சேர்ந்து வந்தனால ரொம்ப சிறப்பான நாள் இன்று. அனைவரும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அவரை வணங்கி வருக. விரதமும் இருப்பதும் சிறப்பே. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, உந்தன் விருப்பம் கூடுமடா. நீ திறந்திட நினைக்கும் கதவுகள் எல்லாம் தானே திறக்குமடா, உன் தர்மம் அணைக்குமடா. ஊருக்கு மறைக்கும் உண்மையெல்லாம் வேங்கடம் அறியுமடா, அந்த வேங்கடம் அறியுமடா. நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா, செல்வம் உன்னிடம் சேருமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, உந்தன் விருப்பம் கூடுமடா. அனைவரும் பெருமாள் கோயிலுக்கு சென்று உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்கள். நன்றி, வணக்கம்.